ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று எட்டு மாதங்களுக்கு மேலாகியும் பணி நியமனம் வழங்கப்படவில்லை என கூறி பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை களத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, போராட்ட நிலவரம் என்ன?
முதலமைச்சர் அவர்களே, நீங்க எந்த மாவட்டத்துக்கு போனாலும் நாங்கள் மனுக்களை எடுத்து ஓடி ஓடி உங்க பின்னாடி வந்தோம்.
சிவரஞ்சனி, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று எட்டு மாதங்கள் ஆகியும் இதுவரை பணி நியமன ஆணை வழங்கப்படவில்லை என்று பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கத்தை சேர்ந்தவர்கள் தற்போது சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய குடும்பத்தினுடன் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
எங்க ஆசிரியர் பெருமக்கள் கால்கள் உடைந்தது. மனுக்கள் கொடுத்து கொடுத்து எங்க கைகள் சிவந்து போயின. ஒரு மனுக்களை கூட நீங்க படிக்கவில்லையா? ஒரு லட்சத்துக்கு மனுக்கள் கொடுத்தோமே, ஒரு மனுக்களை கூட நீங்க படிக்கவில்லையா? முதலமைச்சர் அவர்களே, ஒரே ஒரு மனுக்களை எடுத்து படித்து பிரித்து பாருங்கள்.
கையில் பத்தாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு பாட புத்தகங்களை கையில் ஏந்தியவாறே தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
எங்கள் வேதனை இருக்கிறது, எங்கள் கண்ணீர் மலைகள் இருக்கிறது. ஏன் இந்த மனுக்களை நீங்க பிரித்து படிக்க படிக்க மாட்டீங்க?
கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி இரண்டு காலி பணியிடங்களாக அறிவிக்கப்பட்டு அதில் இரண்டாயிரத்தி எண்ணூறு நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த பணி நியமன ஆணை என்பது வழங்கப்படுவதற்காக இருக்கின்றது.
நீங்க படித்து படிக்க மாட்டீங்க. நாங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் சமாதியில் இங்க இருக்க ஆயிரத்தி ஐநூறு பேர் மனுக்களை போய் படிக்கணும். ஆயிரத்தி ஐநூறு பேர் மனுக்களை போய் படிக்கணும்.
இருப்பினும் தற்போது எட்டு மாதங்கள் ஆகியும் பணி நியமன ஆணை வழங்கப்படவில்லை என்பதை கண்டித்து பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்வைத்து தற்போது சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
நீங்க படிக்க மாட்டீங்க. பத்தாயிரம் மனுக்களை உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறோம். இந்த எட்டு மாதங்களாக பத்தாயிரம் மனுக்களை கொடுத்திருக்கிறோம். நீங்க படிக்க மாட்டீங்க. படித்திருந்தால் பணி நியமனம் செய்வீங்க. நீங்க படிக்கல. முத்தமிழர் கலைஞர் சமாதியில் இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரும் சென்று ஆயிரத்தி ஐநூறு மனுக்களை வைக்கணும்.
குறிப்பாக மூன்று நியமன தேர்வுகளை தேர்ச்சி பெற்று தற்போது பட்டதாரி ஆசிரியர்கள் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பாடம் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
அப்படியே நீங்க பணி நியமனம் பண்றீங்க சார். இந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு வழக்கா சார்? சார், எவ்வளவு பெரிய டிஆர்பி பார்க்காத வழக்கா? பள்ளி கல்வித்துறை பார்க்காத வழக்கா?
தேர்வு எழுதி ஒரு வருடம் முடிந்தும் இதுவரை பணி நியமன ஆணை வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறார்கள்.
தமிழக அரசு பார்க்காத வழக்கா? இந்த வழக்கெல்லாம் ஒரு வழக்கே இல்ல சார். நீங்க நினைத்தால், முதலமைச்சர் அவர்கள் நினைத்தால் அனைத்து வழக்குகளும் உடைத்தெறிந்து மார்ச் ஒன்னாம் தேதி உங்கள் பிறந்த நாளில் எங்களுக்கு பணி ஆணை வழங்குங்கள்.
அதே போன்று ஐம்பத்தி நான்கு வயதாக இருக்கக்கூடியவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் எத்தனை ஆண்டுகள் இந்த போராட்டத்தில் எங்களால் இருக்க முடியும், பணி நியமன ஆணை வழங்கிய பின் எத்தனை ஆண்டுகள் எங்களால் பணி ஆணை செய்ய முடியும் என்ற ஒரு கேள்வியும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள்.
உங்கள் பிறந்த நாள் பரிசாக எங்களுக்கு பணி ஆணை வழங்குங்கள். ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இதை விட குடும்பத்தோடு மார்ச் மாதம் எங்கள் பணியாணை வழங்கினால் இந்த சென்னை திரும்ப அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான விழாவை
இங்க இருக்கக்கூடிய ஒருவரிடம் கேட்கலாம், எத்தனை ஆண்டுகளாக நீங்க இந்த தேர்வுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறீர்கள்?
பத்து ஆண்டுகளா இருக்கோம் மேம்.
நாங்கள் எடுக்கின்றோம். இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு குடும்பங்கள் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான விழாவை எடுக்கின்றோம்.
இந்த தேர்வு எழுதி இப்ப நியமன தேர்வு எழுதி ஒரு ஆண்டு ஆகுது. இன்னும் எங்களுக்கு பணியாணை வழங்கப்படல.
சார் நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
நவம்பர் முப்பது பணியாணை வழங்குறோம்னு சொன்னாங்க. அதை நம்பி நாங்க தனியார் பள்ளியில வேலை பார்த்துட்டு இருந்த எல்லா வேலையும் விட்டுட்டோம்.
நாங்க சொல்றது உங்க காதை கேட்டுதான் சார். ஏன் சார், ஏன் சார் எங்களை வஞ்சிக்கிறீங்க சார்?
இன்னைக்கு வாழ்வாதாரத்துக்காக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் மேம். இங்க வந்து பணியாணை பணி நியமனம் விரைவா எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறதான் எங்களோட இங்க ஒரே குறிக்கோள்.
ஏன் சார் எங்களை வஞ்சிக்கிறீங்க? ஏன் சார் எங்களை கொடுமைப்படுத்துறீங்க சார்? நன்றி சார். கொஞ்சமாவது மன இறக்கங்க சார், மன இறக்கங்க சார்.
துறை சார்ந்த அமைச்சரையோ அல்லது பள்ளி கல்வித்துறை சார்ந்த செயலாளர்களோ இதுவரை சந்தித்தீங்களா?
எங்க ஆசிரியர் பெருமக்களை பாருங்க சார்.
உங்களுடைய கோரிக்கைகளை அவர்கள்
ஐம்பது வயதில் கடந்து
எங்க
வைத்தீங்க?
ஐம்பத்தைந்து வயதுல கடந்து இருக்கிறாங்க சார்.
ஆசிரியர்கள் அந்தந்த மாவட்டத்துல இருக்கவங்க போய் மனுக்கள் கொடுத்துக்கிட்டே தான் மேம் இருக்கோம்.
பாருங்க சார். உங்க பேச்ச நம்பி நானே வேலை இருந்தேன்.
தொடர்ந்து எட்டு மாதங்களா மனுக்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம்.
அப்பவே சொன்னாங்க, தம்பி தம்பி ஆனந்த சொன்னாரு, ராஜினாமா மட்டும் பண்ணிடாத, இந்த கவர்மெண்ட் வந்து ராஜினாமா மட்டும் பண்ணிடாத, நான் பண்ணிட்டேன்.
ஆனா எந்த விதமான பணியாணை வழங்குறதுக்கான எந்த ஏற்பாடும் அவங்க செய்யற மாதிரி தெரியல. அதுக்காக தான் இன்னைக்கு எல்லாரும் வந்து போராடுறதுக்கு வந்திருக்கோம். நன்றி.
திராவிட மாடல் அரசு, விடியல் அரசு முதல்வருக்கு சொன்னால் நடக்கும் என்று ஒன்பதாம் தேதி ராஜினாமா கொடுத்திருக்கார் நீல நடை போட்டு.
தொடர்ந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடனடியாக பணி நியமன ஆணையை வழங்க வேண்டும் என்று தற்போது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடியவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
அப்ப சொல்றாரு, ஆளுநரை நம்பி புருஷன்.
சிவரஞ்சனி.